செம்பரம்பாக்கம் ஏரியில் உபரி நீர் திறப்பு எதிரொலி. சென்னையில் ஐந்து தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. மதுரவாயல், அடையாளம்பட்டு, நெலம்பூர், பாடிக்குப்பம் உள்ளிட்ட ஐந்து தரைப்பாலங்கள் மூழ்கின. ஐந்து அடுக்குக்கு மேல் தரைப்பாலத்தின் மீது சீறி வரும் வெள்ளம். தடுப்புகள் அமைத்து போலீசார் தீவிர கண்காணிப்பு. தரைப்பாலம் துண்டிப்பால் மக்கள் அவதி. ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி பயணிக்கும் மக்கள். போக்குவரத்து முடக்கம். மயிலாடுதுறையில் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. பல்வேறு வழக்குகளில் சமரச தீர்வு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை லோக் அதாலத் எனப்படும் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதில் வட்ட சட்ட பணிகள் குழு தலைவரும் மாவட்ட முதன்மை சார்பு நீதிபதி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம், மாவட்ட சார்பு நீதிமன்றம் உள்ளிட்ட ஆறு நீதிமன்றங்களில் சமரச தீர்வுகள் நடைபெற்றன. குடும்ப நல வழக்குகள், காசோலை வழக்குகள் மற்றும் சமரசத்திற்குரிய சிறிய குற்ற வழக்குகள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் விசாரிக்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளில் சுமூகமாக தீர்வு காணப்பட்டது. மாவட்ட அரசு வழக்கறிஞர் ராமசேயன் மயூரம் மற்றும் வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் ஆகியோர் பங்கேற்றனர்.